இதன் விளக்கம் என்னவென்றால், இந்தியா பாகிஸ்தான் ஆரம்பமாகும், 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 தொடராது, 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 முடிவுக்கு வரும் விரைவில், விரைவில், விரைவில். அதே வார்த்தை தான். இந்தியா பாகிஸ்தான் ஆரம்பமாகும், தொடராது, தொடர்ந்து ஒரு மாதம் 2 மாதம் போகாது, முடிவுக்கு வரும் விரைவில். கொஞ்சம் சீக்கிரம் முடிவுக்கு வந்துடும். 3 நாள் முடிஞ்சதா இல்லையா? கடவுள் சொன்னார், அந்த 3 தீர்க்க தரிசனம் சொன்னார், 25, 28, 30 சொன்னார். அதே மாதிரி 3 நாள் போர் முடிந்தது. முடித்தது இந்திய பிரதமர் நரேந்திர மோடி ஒரு உத்தரப்படி கட்டளைப்படி தான் நடந்தது. ஆனால் நடக்கும் என்று 3 நாள் முடியும் என்று தீர்மானித்தது கடவுள் தீர்க்க தரிசனம். கடவுள் தீர்க்க தரிசனம். இந்த 3 தீர்க்க தரிசனம் சுருக்கம் என்னவென்றால், இந்தியா பாகிஸ்தான் போர் ஆரம்பமாகும் விரைவில் ஆரம்பம் சொன்னாரு, தற்காலிகமாக அப்படின்னாரு, தொடராது தொடராதுனாரு, முடிவுக்கு வரும் உடனே உடனேனாரு. எல்லாமே நிறைவேறியது. 7/5/2025 ஆரம்பித்த போர் 10/5/2005 முடிவுக்கு வந்தது.